வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள் காணொலியிலே, இந்த காணொலியிலே வந்து புதிய சபாநாயகர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று ஒரு புதிய வழக்கு ஒன்று கொழும்பு நீதிமன்றத்திலே அவருக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனா பல தடவைகள் பாராளுமன்றத்திலே இன்று சில முக்கிய விடயங்களை பேச முற்பட்டிருக்கிறார். ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவினங்கள், முன்னாள் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு செலவினங்கள், இப்படியாக இந்த விடயங்களை நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனுடைய விடயங்களை இந்த காணொலியினுடைய இறுதி பகுதியிலே நான் தெளிவான விளக்கங்களோடு தர இருக்கிறேன். எனவே காணொலியை தொடர்ந்து பாருங்கள். வாருங்கள் காணொலிக்குள்ளே போவோம். அதற்கு முன்பதாக இப்பொழுதுதான் நீங்கள் இந்த காணொலிக்குள்ளே முதல் முதலாக நீங்கள் வந்திருப்பீர்கள். இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்ப்பவர்களாக இருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தொடர்ந்து வரும் காணொலிகளை இதனூடாக நீங்கள் பார்க்க முடியும் என்பதை கேட்டுக்கொண்டு வாருங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இன்று புதிய சபாநாயகர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சபாநாயகர் அவர்கள் ஒரு மருத்துவர் கூட. அவர் திருகோணமலை மாவட்டத்திலே மருத்துவமனையிலே பணியாற்றி இருப்பதாகவும், அவர் உண்மையானவர், நேர்மையானவர், நீதியானவர், நல்ல உள்ளம் கொண்டவர், நற்சிந்தனையாளர், ஒரு வீணான விடயங்களிலே தலையிட மாட்டார். நன்மையான அரசியலுக்கு வர முன்பே பல பல்வேறுபட்ட இன மதங்கள் சார்ந்து பொதுவாகவே அவர் செயல்பட்டதாகவும் பல்வேறு காரியங்களிலே அவர் ஈடுபட்டதாகவும் சொல்லுகின்றார்கள். திருகோணமலை மக்களிடத்திலே இவரை பற்றி நன்கு அறிய முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுகள் புதிய சபாநாயகருக்கு. தொடர்ந்து அவருடைய பணி நீடிக்கட்டுக்கும். அவ்வாறு தான் நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்காம் இந்த நாட்டில் பாதுகாப்பு என்றது அதிகமாக வழங்கப்பட்டிருக்கு. அதாவது நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வந்து எல்லா ஜனாதிபதிமார்களுக்கும் முன்னர் வழங்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தால் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர், இராணுவம், போலீஸு, இவர்களுக்கான வாகன செலவுகள், சமையல், எடுபுடிகள், நாய் குளிப்பாட்ட, நாய் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுக்கு இவ்வளவு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு அவங்களோட செலவுகள் உண்டா நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லணும். நூற்றி இருபது கோடி ரூபா கணக்கில் செய்யப்பட்டிருக்கு இவங்களுக்கான செலவுகள். நினைச்சு பார்க்க முடியாது. நாட்டினுடைய வருமானமே இவங்களுக்கு தான் போயிருக்கு போல இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து தற்பொழுது முன்னர் வழங்கப்பட்ட பாதுகாப்புகள் இப்பொழுது ஒரு மடங்காக வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் பார்க்க போனாலும் சொன்னால் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கும் தான் முன்னாள் ஜனாதிபதிகளிலே இவர்களில் வந்து அதிக பாதுகாப்புகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்குத்தான் அதிக செலவும் செய்யப்பட்டிருக்கின்றதை நாங்கள் இதில் பார்க்குறோம். மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வந்து இருநூற்றி இருபத்தி எட்டு பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் பணியாளர்கள் சகலதும் சேர்த்து வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் இதை விட வாகனங்கள், சமையல்காரன் எல்லாம் இருக்குது. அவருக்கு செலவு செய்யப்படுற பணம்ன்றது எழுநூற்றி பத்து மில்லியன் ரூபா அவருக்கு செலவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கு நூற்றி எட் எண்பத்தி எட்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இராணுவம் போல தெரியுது, இருபத்தி ரெண்டு போலீஸார் நினைக்கிறேன். அவருக்கு செலவிடப்படுகிறதுன்ற மொத்த செலவு வந்து முந்நூற்றி ஏழு மில்லியன் ரூபா அவர்களுக்கு செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கும் பாதுகாப்பு ஒரு ஒரு மடங்கு இப்போ குறைச்சிருக்கு, இப்போ அறுபது என்று சொல்லி சொல்லியிருக்கணும். அவருக்கு செலவிடப்படுறது வந்து இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபா வந்து செலவிடப்பட்டிருக்கு. அதே போல் சந்திரிகா அவர்களுக்கும் அதே போன்ற பாதுகாப்பு நூற்றி இருந்தது, இப்போ அறுபதாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு செலவிடப்படுகின்ற தொகை வந்து நூற்றி பத்து மில்லியன் ரூபா. எனவே இப்படியாக முன்னாள் பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவி கேமா பிரேமதாஸ் அவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபா பாதுகாப்பு உட்பட அவருக்கு செலவு செய்யப்படுகின்றது வருடத்துக்கு. அன்பார்ந்தவர்களே, ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் தொடர்ந்தும் அவர்களுக்கும் வந்து செலவு எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபா செலவு செய்யப்படுவதாக இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். யோசிச்சு பாருங்கள் பாப்போம். நாட்டினுடைய வரி பணமே இந்த முன்னாள் ஜனாதிபதி மாதிரிக்கு நாலு அஞ்சு ஆறு பேருக்கு செலவு செய்யப்படுதுன்று தான் சொல்லணும் போல இருக்கு. நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு தான் செய்யப்படுற மாதிரி எனக்குண்டா தெரியுது. பார்த்தீங்களா, நாங்கள் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க. மக்களுக்கு சாப்பிட காசு இல்லை, இருக்க வீடு இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. இவங்க நாய் வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், நாய் குளிப்பாட்டுறதுக்கு ஆள் வேணும், சமையல்காரர் அறுபது பேர் வேணும் இவங்களுக்கெல்லாம். அப்போ இவங்களுக்கெல்லாம் இன்னும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அறுபதுக்கு மேலே தேவையோ? அப்போ யோசிச்சு பாருங்க பாப்போம். உங்களெல்லாம் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் இருக்குது, கொலை அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு இன்னும் உத்தியோகத்தர் சும்மா கூட அவங்க சொல்லுவாங்க. கொழும்பு பக்கம் போயிட்டு போயிட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேக்கு கொலை அச்சுறுத்தல் இருக்குது, பாதுகாப்பு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி அவங்களோட ஆக்களை வச்சே செஞ்சு போட்டு அவங்க சொல்லுவாங்க. எனவே நான் சொல்கிறேன் என்னென்னு சொல்லி சொன்னால், மக்களே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், மக்களோட காசு இவ்வளவு அவங்களுக்கு போகுது, என்ன வாழ்க்கை வாழ்கிறாங்க இவங்களன்னு சொல்லி. கோ இந்த காலியில் வந்து தான் இந்த பூசா சிறைச்சாலை இருக்குது. பூசா சிறைச்சாலையை சுற்றி கடற்படை இருக்குது, விமானப்படை இருக்குது, இராணுவம் இருக்குது, போலீஸ் இருக்குது. இராணுவத்தில் என்னென்ன பந்தனாக்கார சிறைச்சாலை எல்லா துறை சார்ந்த போசஸ்களும் வந்து சூசாவிலான்னு இருக்குது. இப்போ பூச்சா பூசா சிறைச்சாலையை சுற்றி அவ்வளவு பாதுகாப்பு இருக்குது. இவங்களுக்கு கொலை அச்சுறுத்தல், உயிராபத்து, போக்குவரத்தில் இவ்வளவு பாதுகாப்பு போசஸை போடுறதை விட இவங்களை எல்லாரையும் வந்து அங்கே பூசாவில் வச்சு சிறந்த பாதுகாப்பு, சாப்பாடு, உணவு, உல்லாசமான வாழ்க்கையை கொடுத்தாலே அரசாங்கத்துக்கு இன்னும் அவ்வளோ மிச்சம். இவங்களுக்கெல்லாம் அறுபது தேவையில்லை, இருபது காணும். இவங்களை அங்கே கொல்ல போகிறதுக்கு ஒரு தரும் இல்லை. இவங்க சும்மா விட்டுட்டு போட்டு தோண்டி அதுக்குள்ளால எடுத்து அவன் உல்லாசமான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அன்றைக்கு லைனில் நின்றாங்க பார்த்தீங்களோ, மைண்டு பாதுகாப்பு ஆக்கள் எல்லாம். மக்கள் இந்த காசில் இப்படி வாழ்றீங்கடா, அப்போ ராஜ்ய வாழ்க்கை என்ன வாழ்க்கை சொல்லுங்க பாப்போம். இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு உண்மையான எனக்கு நமக்கு அதுக்குரிய கல்வி தகுமை இருந்ததோ இல்லையோ என்னமோ தெரியல. இப்படி வாழ்க்கை விரும்பையில என்ன போன்ற அல்ல ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஜனாதிபதியாக ஒவ்வொரு தமிழனும் ஒரு நாள் இருந்தால் கூட இந்த பாதுகாப்பு இருக்கும் போல இருக்கு. இந்த ராஜ்ய வாழ்க்கை எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்பா. பாவம் மக்கள் இந்த காசை நீங்கள் எடுத்து இப்படியெல்லாம் வாழ்றீங்களே, என்ன வரி காசு மக்கள் அவ்வளோ கஷ்டப்படினோம். எனவே அன்பார்ந்தவர்களை யோசிச்சு பாருங்க, இப்படித்தான் வாழ்க்கை போது. ஒருக்கா ஜனாதிபதியாக இருந்தால் அவங்களோட பாடுகள். சரி, நாங்கள் அடுத்த விடயத்துக்கு வருவோம். அப்போ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே இந்த நூற்றி எழுபது பேருடைய விடயங்கள் தொடர்பாகவும் அவர்களுடைய சம்பள பிரச்சனை, அவர்களுடைய நிரந்தர நியமன பிரச்சனை, அவர்கள் போதனா வைத்தியசாலையினுடைய நிர்வாக பிரச்சனைகள் தொடர்பாக அவர் கதைப்பதற்கு பல தடவைகள் முயற்சி செய்து அதற்கு சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் நாளை தான் வழங்கலாம் என்று நேர ஒதுக்கீட்டு பிரச்சனை நிமித்தமாக சொல்லப்பட்டது. ஆனாலும் அவர் இன்று பல தடவைகள் பேச முயற்சி செய்தார். இருந்தாலும் அதனுடைய ஒரு முக்கிய சாராம்சத்தை மாத்திரம் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு மாறாக ஆளுந்தரப்பினர் கூட அவர்களுக்கு சொல்லியிருந்தார், அவருக்கு ஆதரவாக கருத்து சொல்லியிருந்தார். அவருடைய முக்கியமான விடயம் தொடர்பாக அவர் பேச இருக்கின்றார், அதான் அவர் நிலைய ஒழுங்குகளுக்கு மாறாக பேச முற்படுகின்றார் என்று நாளை அவருக்கு அதுக்கான நேரம் ஒதுக்கப்படும் என்று சொல்ல எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு அர்ச்சனா ராமநாதனுடைய கதிரைக்கு வேட்டு வைக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த முயற்சி எப்படி என்று சொல்லி சொன்னால், கதிரை பிரச்சனை ஒன்றும் இருக்குது. அதாவது பாராளுமன்ற தேர்தலில் ஒருத்தர் வந்து அரசாங்க உத்தியோகத்தராக இருந்து போட்டியிடுறேன்னு சொல்லி சொன்னால் அவர் பதவியை முக்கியமாக ராஜினாமா செய்து போட்டு தான் தேர்தலில் போட்டியிடணும். அந்த வகையில் இவர் அந்த வேளையில் வந்து இவர் சிறைச்சாலையில் இருந்தவர் வேட்புமனு தாக்கல் செய்கிற நேரம். ஆனால் அதற்கு முன்பதாகவே இவர் வந்து விடுப்பில் நின்றவர். அதற்கு முன்பதாகவே இவருடைய முக்கிய பதவிகள் பறிக்கப்பட்டு விட்டது. இவர் சாதாரண ஒரு அவருக்கு வந்து அந்த விடயம் இல்லை என்றும் இங்கே சொல்லப்படுகின்றது. சாரா சாதாரண உத்தியோகத்திற்கு ஆனாலும் வேலை ரிசைன் செய்து தான் தேர்தலில் போட்டியிடணும் என்ற விதிமுறைகள் இதில் இருக்கிறது. ஆனால் இவர் வேலை செய்யவில்லை. ஏற்கனவே இவர் வந்து விடுப்பில் இருந்தார். அதாவது விடுப்பென்பது வந்து அதுதான், அரசாங்க உத்தியோகத்தர் வந்து ஒரு விடுப்பில் இருந்துதான் போட்டி இட முடியும் தேர்தலில். அவ்வாறு இவர் இருந்திருக்கிறார். ஆனால் அந்த பதவி ராஜினாமா விடயம் என்றது முக்கிய பொறுப்பான பதவிகளில் இருக்கிறவர்கள் தான் அப்படி செய்யணும் என்று தேர்தல் சட்டங்கள், இப்போதைய தேர்தல் சட்டங்கள் என்ன சொல்லுகிற என்பதன்படி தான் இவருடைய இந்த இவருக்கு எதிராக வந்து இன்று கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கணும். அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கினுடைய விடயம் தொடர்பாக எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த வழக்கு தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த விடயங்களை நாங்கள் தொடர்ந்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இந்த வழக்கினுடைய விடயத்திலே ஒரு இந்த வழக்கை யார் தொடுத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் புதிய சுதந்திர முன்னணி ஒசல ஹேரத் ஒசல ஹேரத் என்பவர் தான் அந்த கட்சியினுடைய தலைவர் தான் வந்து இதை செய்திருக்கிறார். அப்போ அவருக்கு இதை செய்ய அந்த எதிர்கட்சி ஆசனத்தில் குந்தின ஒரு பிரச்சனையை காரணம் காட்டிச்சினோம். என்னுடைய உள்நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த வழக்குகள் அவங்க தொடர்வதற்கான நோக்கம் என்னன்னு சொன்னால், எங்களோட தமிழ் தரப்புகள் இதில் பின்னணியில் ஏதோ ஒரு மறைமுகமாக இருக்குமோன்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. நாங்கள் பொறுத்து வந்து பார்ப்போம். ஒரு நாள் வெளி வரும், உண்மைகள் ஒரு நாள் வெளியே வரும். அப்போ நாங்கள் பார்ப்போம். இதில் நாங்கள் மிஸ் ஆகாது சந்தேகப்படுற விடயம் பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களோட தமிழாக்களுக்குத்தான் வேறு எதிரி, சிங்களாக்களுக்கு வேறு எதிரி இல்லை. ஏனென்று சொன்னால் இவர் தானே தோண்டி கிண்டி கிளறி கொண்டிருக்கிறார் எல்லாத்தையும். அப்போ எங்களோட தமிழாக்களுக்கு தான் இவர் பிரச்சனைக்குரிய ஆளாக இருக்கிறார். அங்குள்ள வடக்கு கிழக்கில் உள்ள டாக்டர்மாருக்கு, அரசாங்க அதிகாரிகள் மார்களுக்கெல்லாம் இவர் ஒரு பிரச்சனைக்குரிய ஆளாக இப்போ பூதாகரமாக இருக்கிறார். அப்போ அது பின்னணியில் களத்திலேயோ புலத்திலேயோ இருந்து இந்த வழக்கை தூண்டி விட்டு செய்கிறதுக்குரிய பின்னணி புலம், ஒரு ஆளுகை, ஒரு மூளை செலவு இது தமிழன் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையில் அவருடைய விடயங்கள் இப்படி போய்கொண்டிருக்கிறது. வழக்கு பிரச்சனையும் தொடர்ந்துமாக பிரதமர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தங்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் இப்போ வந்து தாங்கள் வந்து உண்மையாக செயல்படுறோம், நீதியாக செயல்படுறோம், ஊழலுக்கு எதிரானவர்களாக நாங்கள் ஊழல் இல்லாமல் திருடுகள் கொள்ளைகள் இல்லாமல் நாங்கள் செயற்படுறபடினால எங்கள் மேலே எதிர் அணியினருக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயமாக ஒரே ஒரு விடயம் இருக்குது. என்னென்று சொல்லி சொன்னால், இந்த கலாநிதி பட்டங்கள் கல்வி சம்பந்தமான விடயங்களை தூக்கி கொண்டுதான் தங்களுக்கு மீது இப்படியான பிரச்சனைகளில் எதிர்த்தரப்பினர் கையில் எடுத்திருக்கணும் என்ற அந்த கல்வி தாமையை எடுத்துக்கொண்டு செயல்படினம் என்று சொல்லியும் அப்படியாக போய்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது மக்களுடைய பணங்கள் வீண்விரயமாகிக் கொண்டிருக்கின்றது. புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற விடயத்தில் அவர் இன்று பேசியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய செலவினங்களை குறித்து நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஹரிணி அமரசூரிய பிரதமர் அவர்களுடைய விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே நாங்கள் தொடர்ந்து வரும் காணொலிகளில் ஏனைய விடயங்களை குறித்தும் நாளைய விடயங்கள் குறித்தும் காணொலியிலே பார்ப்போம். வாருங்கள், அடுத்த காணொலியிலே நீங்கள் தவறாது சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.